என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக செவி கொடுத்து கேட்க வேண்டும். கஷ்டப்பட்டு உயிரிழந்த ஒருவரின் ஆத்மா உன் வீட்டிற்குள் நுழைந்து விட்டது. அது என்ன கஷ்டப்பட்டு உயிரிழந்தது? எல்லோரும் விருப்பப்பட்டு இந்த உலகத்தை விட்டு செல்வதில்லை. அதிலும் சிலருக்கு இங்கு கடமைகள் நிறைய இருக்கும். அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும். இவர்களை நம்பி இனி நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் அப்பொழுது ஒரு இழப்பு, அந்த இறப்பு அவர்களுக்கு வரும்பொழுது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மிகவும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு தான் அவர்களின் ஆத்மா இங்கிருந்து செல்ல வேண்டிய நிலை வந்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு ஆன்மா இப்பொழுது உன் இல்லத்திற்குள் நுழைந்திருக்கிறது. அந்த இறப்பு சாதாரணமாக இயற்கையானதாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். காலத்தின் கட்டாயம், வாழ்க்கையின் யதார்த்தம், என்ன செய்ய முடியும்? சூழ்நிலைகள் அவர்களை இங்கிருந்து கொண்டு சென்று விட்டது. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தோடு சென்ற ஒரு ஆத்மா மீண்டும் உன் இல்லத்தை தேடி வராமல் இருந்து விடுமா? நிச்சயமாக எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும், நாம் மீண்டும் அந்த இடத்திற்கு செல்ல முடியும் என்று தானே அது எதிர்பார்த்து நின்றிருக்கும். அப்படி கிடைத்த ஒரு வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆத்மாவானது இப்பொழுது உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட்டது. கஷ்டப்பட்டு இறந்த ஆத்மா என்பதனால் நிச்சயமாக அது சர்வ சாதாரணமாக வந்துவிட்டு செல்ல போவது கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை நிச்சயமாக உன் நிச்சயமாக உன் வீட்டில் செய்யத்தான் இந்த ஆத்மா நுழைந்திருக்கின்றது. இந்த நேரம் இதை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையை இந்த அப்பா எதற்காக இன்று உன்னிலை இன்று உன்னிடம் எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. காரணமே இருந்தாலுமே சில நேரங்களில் சில விஷயங்களை உன்னிடத்தில் சொல்வதற்கு நான் அதிகமாக யோசிப்பேன். ஏனென்றால் ஒரு இழப்பு என்பது யாராலும் ஈடுகட்ட முடியாது. யாராலும் அதற்கு அவ்வளவு எளிதில் ஆறுதல் சொல்லிவிடவும் முடியாது. ஏனென்றால் இழந்தவர்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் என்னவென்று தெரியும்.
அதை வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு ஒன்றும் புரிவதில்லை அல்லவா? வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் ஒரு ஆறுதலை மட்டும்தான் அவர்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் அவர்களின் துன்பத்தை இவர்கள் வாங்கிக் கொள்ள முடியாது. இது போன்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து விட்டது. மற்றவர்களுக்கு நடக்கும் பொழுது நாம் அதை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. ஆனால் நம் வீட்டிலும் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மன கஷ்டங்களும் வேதனைகளும் நம்மை தொடர்ந்து வந்து விட்டது. இந்த நிலையை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற பல உண்மைகளை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். யாராயினும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. எவ்வளவோ கஷ்டப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் அதை வாழ்ந்துவிடத்தான் எல்லோரும் நினைக்கின்றார்கள் அல்லவா? ஆனால் இவர்கள் பேசும் பொழுது நான் இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிப்பதற்கு ஒரே வழியாக போய் சேர்ந்து விடலாம் என்று பல முறை சொன்ன வார்த்தைகளுக்கான பலன்தான் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. ஆனால் சொன்ன வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் உண்மையாக அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்ல நினைக்கவில்லை. ஏதோ வாய் வார்த்தைக்காக இது போன்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்களே தவிர இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று இவர்கள் நினைக்கவில்லை. ஆனால் விதிவசம் அது நடந்ததனால்தான் அவர்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏற்கனவே குடும்பத்தில் இருக்கின்ற பல பொறுப்புகள் மீதம் இருந்த நிலையில், பல விஷயங்கள் இவர்கள் தலையில் இருந்த நிலையிலும் இவர்களுக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடந்ததை யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் உன்னுடைய குடும்பமானது அங்கே தவித்து கொண்டிருந்தது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கிக் கொண்டிருந்த நேரம் இந்த ஆத்மா உன் இல்லத்திற்குள் நுழைந்திருக்கின்றது. அதாவது உயிரோடு இருக்கும் வரை சொந்த பந்தம் உறவுகள் என்று எல்லாவற்றையும் நாம் சொல்லி கொண்டாடலாம். ஆனால் ஒரு ஆத்மாவாக மாறிவிட்ட பிறகு இங்கே சொந்த பந்தம் என்று சொல்வதற்கெல்லாம் எதுவும் இல்லை. அவர்களுக்கென்ற தனி உலகம் இருக்கின்றது. அதிலும் நாம் இந்த உலகத்தை விட்டு செல்ல கூட மனமில்லாமல் சென்றிருக்கின்ற அந்த ஆத்மா எந்த நோக்கத்தில் வந்திருக்கும் என்பதனை நம்மால் அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. நல்லதை செய்வதற்காக வந்திருக்கிறார்களா, விஷயத்தை செய்வதற்கு வந்திருக்கிறார்களா என்று கணித்துவிட முடியாது. ஆனால் இன்று இந்த விஷயத்தை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த விஷயம் என்னவென்று நமக்கு நிச்சயமாக புரிய வேண்டும்.
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக நமக்கு என்னவென்று புரிய வந்துவிடும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன தரப்போகிறது என்பதனை புரிந்துவிடும். இந்த ஆத்மா நினைத்து வருவது என்ன என்பதனை இந்த அப்பா கண்டு கொண்டதனால் உனக்கு இதை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை நான் உனக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கின்றேன். சில நேரங்களில் உனக்கே தோன்றுகிறது, நம்முடைய வீட்டில் நம்மை தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்று. அது தெய்வ சக்தியாக இருக்கலாம், இது போன்ற ஆத்மாக்களாக இருக்கலாம். இந்த சந்தேகங்கள் எல்லாம் உனக்கு வந்திருப்பதனால் தான் நான் இப்படி ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்தவுடன் நீ இது என்னவென்று கேட்க தயாராக இருக்கின்றாய். இல்லாமல் போனால் இதையெல்லாம் நம்புகின்ற பிள்ளையா நீ? நிச்சயமாக இதை நீ நம்ப மாட்டாய். ஆத்மாவாவது ஏதாவது அதுவெல்லாம் ஒன்றும் கிடையாது. இறந்து போனவர்கள் மீண்டும் இங்கு வரமாட்டார்கள் என்றல்லவா என் என் பிள்ளை சொல்லியிருப்பாய். ஆனால் அதையும் தாண்டி உன் அப்பா என் வார்த்தைகளை கேட்கின்றாய் என்றால் உன்னுடைய மனதிற்குள்ளும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது. அடுத்தவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது என்று சொன்னால் அதை நாம் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது நம்முடைய இல்லத்தில் இருந்து ஒருவர் பிரிந்து விட்டால் அவர் ஆத்மாவாக்கி விட்டார் என்றும் இது போன்ற விஷயங்கள் நடப்பது என்னவென்று நாம் பார்க்க வேண்டிய நிலைமை வந்து விட்டது அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான பல உண்மைகளை என்னவென்று சொல்லி தருகிறது. இந்த ஆத்மாவானது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று பல தடைகளை தாண்டித்தான் அங்கிருந்து வந்திருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் இந்த ஆத்மாவினுடைய மனதில் உன்னை காண வேண்டும் என்று இருக்கின்றது போல, எப்படியாவது நம் வீட்டிற்கு சென்றுவிட வேண்டும், சில காரியங்களை அங்கு முடிக்க வேண்டும் என்று இந்த ஆத்மாவானது இங்கு வந்திருக்கின்றது. இந்த ஆத்மா திடீரென்று இவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றதனால் அவர்களுக்கு செய்து முடிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் சில உண்மைகளை என்னவென்று எடுத்து சொல்ல வேண்டும். சில விஷயங்களை நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களை நீ சந்தித்து அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிப்பதை கண்டு இவர்களுக்கு அத்தனை வேதனை. நாம் இருந்தால் இந்த பிரச்சனைகள் இந்த அளவுக்கு சென்றிருக்கிறாதே, நாம் இருந்திருந்தால் ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரச்சனைகளை திருப்போமே, இன்று சமாளிக்க முடியாமல் நம் குடும்பம் திணறுகிறதே என்று சொல்லி அந்த ஆத்மா மன வருத்தம் கொள்கிறது. இவர்களுடைய இந்த மனவேதனை இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிகுதியான கஷ்டத்தை கொடுத்து விட்டது அல்லவா? வேதனைகள் பல, சோதனைகள் பல என்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் கடந்து நீ எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் பொழுது உன் குடும்பமே ஒட்டுமொத்த முயற்சியில் இறங்கியிருக்கும் பொழுது சட்டென்று ஒரு நொடியில் இந்த இழப்பு அத்தனையையும் தலைகீழாக புரட்டி போட்டு, ஆனால் அந்த ஆத்மா ஆத்மாவாக ஆன பிறகும் தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எல்லோருக்குள்ளும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நினைத்ததையெல்லாம் நடத்த முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்க நினைக்கின்றார்கள். இந்த நம்பிக்கை கொண்டு ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் எடுத்து வைத்த முயற்சிகளில் பின்வாங்காமல், இந்த இழப்பையே நினைத்து வருத்தப்படாமலும் நல்ல விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆத்மா சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றது. இவர்களின் நோக்கம் சரியானதாக இருப்பதனால் தான் இவர்களுக்கு உன் இல்லத்தில் வருவதற்கு அனுமதி கிடைத்திருக்கின்றது. எந்த கெட்ட எண்ணங்களோடும் இந்த ஆத்மா நுழைவதற்கு வாய்ப்பு கிடையாது. இவர்கள் எண்ணிய விஷயங்கள், இவர்கள் யோசித்த விஷயங்கள் என்று அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக நடக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக நிறைவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கின்றேன் எந்த நிலையிலும் உன்னோடு என்பதனை நீ புரிந்து கொண்டால் அப்பா சொல்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும். தெய்வம் மட்டும் துணை இல்லை, உன்னுடைய முன்னோர்கள் மட்டும் துணை இல்லை, நீ வணங்குகின்ற அத்தனை பேரும் உனக்கு துணையாக இருக்கிறார்கள் என்பதனை தாண்டி உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போனவர்களினுடைய ஆத்மாவும் உனக்கு உறுதுணையாக நிற்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் உன்னுடைய வீட்டிற்கு நிச்சயமாக மனதார பல நன்மைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
இவர்களின் இழப்பையே நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல், இவர்களின் சிந்தனை உனக்குள் இல்லாமல் இவர்களுடைய அத்தனை குறிக்கோளையும் நிறைவேற்ற நீ பாடுபட வேண்டும். என்னவாக இந்த வாழ்க்கை மாற வேண்டும் என்று இவர்கள் நினைத்தார்களோ அதுவாக இந்த வாழ்க்கையை மாற்ற நீ போராட வேண்டும். துவண்டு விடாமல், இன்னல்களை கண்டு பதறி ஓடாமல், நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் நீ நல்ல எண்ணங்களோடு இருக்க வேண்டும் என்பது தான் அவர்களினுடைய விருப்பமாக இருக்கின்றது. அவர்களின் லட்சியம் நிறைவேற வேண்டும். அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்க வேண்டும். இதுவெல்லாம் நடந்து விட்டது என்றால் நிச்சயமாக அந்த ஆத்மாவானது அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நிம்மதியாக இருக்கும். அவர்களுக்கென்று இருக்கின்ற அந்த இடத்தில் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு தங்க வேண்டிய இடத்தில் நல்ல வாழ்க்கையை நாம் கொடுக்க வேண்டும். தேவையில்லாது அவர்களை பற்றி யோசிப்பதோ அல்லது அவர்கள் விட்டு சென்ற காரியங்களை கிடப்பில் போடுவதும் நிச்சயமாக அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுக்கும். என்ன வேண்டும் என்று சொன்னார்களோ அதை என் குழந்தை நீ சரியாக எடுத்து சென்று இந்த வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதி செய்துவிடு. நிச்சயமாக இந்த அப்பாவின் துணை உனக்கு என்றும் இருக்கும். இனி உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாகும். இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.